ஹாய் வியூவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா, சங்கரன்கோயிலிருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது சங்கரன்கோயிலிருந்து ராஜபாளையம் போகக்கூடிய ரோட்டில் வழியாக போய் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து ரைட்டில் கட் பண்ணி போனால் 1 கிலோமீட்டர், மொத்தம் 6 கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 127 ஏக்கர் நல்ல பஸ் ரோடு முகப்பில் 127 ஏக்கர் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரு லேடி கையெழுத்து தான். சுமாராக ரோடு முகப்பு ஒரு 700 அடி உங்களுக்கு வரும். மண் வந்து 2 டைப்பில் வராங்க, செம்மண்ணமாக இருக்கும், அந்த வண்டல் மண் பார்த்தீங்களா, கருப்பு கலர், 2 டைப்பில் இருக்குது மண். கூடுதலாக உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் சொன்னால் போதும், அதுக்கு தகுந்தபடி அதிக கையெழுத்துக்கள் ஒன்று இல்லாத அளவுக்கு பக்கத்திலே இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா கேட்காங்க. நல்ல ரோடு முகப்பு, சோலார் காரியங்களுக்கும் கம்பெனிகள் அமைப்பதற்கும் காலேஜுகள் கட்டுவதற்கும் அல்லது ஆசிரமங்கள் அமைக்கிறதுக்கும் நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். மேற்கு தொடர்ச்சியினுடைய மலை அடிவாரமாக இருந்தாலும் அடிவாரத்தை வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே என்ன பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மேற்கு மலை அடிவாரத்துடைய அந்த மலை வந்து தெரிய வரும். அருகிலேயே கிராமமும் கூட இருக்கிறது. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். சங்கரன்கோயில் டு ராஜபாளையம் போகிற மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ சோலார்களுக்கு தேவைப்படுறவங்க கொஞ்சமாக தேவைன்னா இது வந்து உங்களுக்கு இந்த 127 ஏக்கர் இருக்குது. அதிகமாக வேணும், 200-300 ஏக்கர் வேணும் அப்படின்னா இதனுடைய அருகிலேயே உங்களுக்கு வந்து இருக்குது. பாருங்க, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடம் மெயின் ரோட்டில் இருக்குது. கையெழுத்து ஒரே கையெழுத்து, இதான் ரொம்ப முக்கியம். 10 கையெழுத்து 15 கையெழுத்துன்னு சொன்னாலே அது வந்து அந்த அந்த ரெக்கார்டும் கிளியராக இருக்குது. பல பிரச்சனைகள் வரும், ஜம்பிங் ப்ராப்ளம் வரும். ஆனால் இது அப்படி ஒன்றுமே இல்லை. மிக எளிதாக நமக்கு வந்து ஒரே கையெழுத்தில் வந்து முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் விலையை வந்து நம்ம நல்லபடியாக குறைத்து கேட்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் ஸ்தாபனங்கள் இருக்குது, கம்பெனிகள் இருக்குது. இப்படி எல்லாமே தொழில் பண்ணக்கூடிய இடமாக தான் இருக்குது. சங்கரன்கோயில் வந்து உங்களுக்கு மெயின் இடம். சங்கரன்கோயில் தென்காசி மாவட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து தொழிலுக்கெல்லாம் பெஸ்ட் இடம். நல்ல செழிப்புள்ள ஒரு மாவட்டம் தென்காசி மாவட்டம். தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே, விலையை அட்ஜஸ்ட் பண்ணி பேசிக்கலாம். Thank you.